Hi friends, welcome to my channel. Today நம்ம சமையலில் தேங்காய் சேர்த்துக்காம ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கெல்லாம் சைடு வச்சு அப்புறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இந்த சட்னி நம்ம எப்படி செய்யலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கன் பண்ணால் கிளிக் பண்ணுங்கள். பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானுமே இதில் மூணு பல்லு பூண்டு பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துருங்க. பூண்டு வதங்கினோடனே ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி போடும்போது சீக்கிரமாகவே வதங்கிடும். அது இல்லாமல் மிக்ஸி ஜாரில் அரையல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இஞ்சி நல்லா வதங்கினோடனே ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்திக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்க ஆரம்பிச்சதுமே இதை கூட பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஏற்றபடி வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகா பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, கால் கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை. பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் பார்த்திங்கன்னா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் உப்பு சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஆறியதுமே மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டேன். வெங்காயம் வதக்கின அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் சூடாகவே இதில் கடுகு உளுந்தம்பருப்பு பொரியும் போது இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வரமிளகா கட் பண்ணி போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு கருவேப்பிலை வரமிளகாயெல்லாம் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சட்னியில் இந்த தாளிப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் இல்லாமல் இந்த சட்னி பண்ணியிருக்கோம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கெல்லாம் சைடில் வச்சு சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.